குறைவற்றது. இங்க செய்தியை வார வாரம் நீங்க கேட்குறீங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்க, செய்தி கொடுக்குறாங்க, ஆராதனையும் நடக்குது. எண்ட் ஆஃப் the டே என்ன ரிசல்ட்? உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய ரிசல்ட் என்ன? எத்தனை பேர் செய்தி முடிச்ச பிறகு செய்தியை பத்தி அதுல வந்தக்கூடியதான கர்த்தர் உங்ககிட்ட பேசின காரியத்தை யோசிச்சுக்கிட்டே போறீங்க? இன்னைக்கு கர்த்தர் என்கிட்ட இப்படி பேசினாரு, கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு சொல்லி கொடுத்தாரு, என் வாழ்க்கையில இது கொஞ்சம் மாற்றமா இருந்துச்சு, இது எனக்கு புரோஜனமா இருந்துச்சுன்னு எத்தனை பேர் செய்தியில சொல்றீங்க? திரும்பி போகும்போது எத்தனை பேர் அந்த செய்தி ஒண்ணுமே ஏறாது, எதை பத்தியுமே இருக்காது. செய்தி முடிஞ்ச உடனே நம்முடைய மைண்ட் அடுத்து எங்க போலாம்? என்னைக்காவது இந்த வசனம் இப்படி இருந்துச்சு, கர்த்தர் இன்னைக்கு என்கிட்ட பேசினாரு, ஏதாவது ரிசல்ட் கொடுக்குதா? பெரும்பான்மையான சபைகள் இன்னைக்கு ரிசல்ட் கொடுக்கிற சபைகள் கிடையாது. We are all Christians, but we are not spiritual peoples. We are not, we are all religious peoples. கிறிஸ்தவங்கன்றதுல ஒரு பெரிய பெருமை இருக்குது. இதெல்லாம் இருக்கு. கர்த்தரோடு கூட இருக்கிறோம், கர்த்தர் என் கூட பேசினாரு, இன்னைக்கு எனக்கு ஒரு மாற்றம் வந்துச்சு, கர்த்தர் ஏதோ செய்தார், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நான் வந்தேன், கர்த்தர் எனக்கு இப்படி செஞ்சார், ஏதாவது இருக்குதா? ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்தால் இருக்கணும் கர்த்தர் சொல்றார். இன்னைக்கு பிரச்சனை வேலையில இல்ல, கர்த்தர் நல்ல சர்ச்சுக்குள்ள தான் வச்சிருக்கிறார். எந்த மாற்றம் கருத்து? இப்ப இருக்கக்கூடியதான ஆவிக்குரிய சபைகள் வந்து உண்மையிலே சொல்ற இஸ்ரவேல் சபையை விட நல்ல சபை, நல்ல திராட்சை குலைகளை தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இப்போ நம்ம வேதமும் குறைவற்றது தான், ஆவியானவர் தான் சபையை நடத்துறாரு. ஆனா ரிசல்ட் என்னவா வருது? இப்ப இயேசு உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு, மூன்றரை வருஷம் பேசுறாரு இயேசு. இயேசு பேசும்போது இந்த மூன்றரை வருஷத்துல ஒருத்தன் வெளிப்படுத்தின விசேஷம் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துடுறான். ஆமா தானே? யோவான் வந்துடுறான். ஒருத்தன் சபைகளை உன்மேல் நான் ஸ்தாபிப்பேங்கிற அளவுக்கு வளர்ந்துடுறாரு, பேதுரு வந்துடுறாரு. ஒருத்தர் மத்தேயு சுவிசேஷம் எழுதுற அளவுக்கு வளர்ந்துடுறாரு. ஒரு ஒருத்தர் இப்படி வந்துட்டாங்கல்ல, ஒருத்தன் திருடன் ஆயிட்டான் பாருங்க. இவனும் அதே வசனம் தானே கேட்டான், இவனும் அதே இயேசு கொடுத்தானே இருந்தான், இவனும் அதே மாதிரி அற்புத அடையாளங்களை எல்லாம் பார்த்தான்ல. இன்னும் சொல்ல போனா இவனும் அற்புத அடையாளங்களை செய்தான். இயேசு ரெண்டு ரெண்டு பேரை அனுப்பி அற்புத அடையாளங்கள் செய்யும் போது அந்த ரெண்டு பேர்ல இவனும் ஒருத்தன். ஆனா ஏன் இவனுக்குள்ள இருக்கிற கனி கசப்பான கனியை மாறிடுச்சு? ஏன் இவனுக்குள்ள ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் வந்துச்சு? அதுதான் இன்னைக்கு ஆவிக்குரிய சபையினுடைய நிலைமை. இன்னைக்கு நம்ம பைபிளை கையில வச்சுக்கிறோம், அந்நிய பாஷை பேசுறோம், அதை அடையாளமா காட்டிடுறோம் எல்லாரும் நம்மளை நம்பணுன்றதுக்காக. கம்யூனியன் எடுக்கும் போது இங்க இருக்கிறவங்க உங்களுக்கு கம்யூனியன் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியாது. ஆனா வாங்குற உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியும் தானே? எத்தனை பேருக்கு நான் சொல்றது, உங்களுக்கும் கம்யூனியனுக்கும் உள்ள உறவை நான் சொல்றேன், வெளியே தெரியவே தெரியாது. எத்தனை பேர் கையில கம்யூனியன் வாங்கின உடனே குற்ற உணர்வே இல்லாமல் சாப்பிட முடியுது?
இந்த வாட்டி எனக்கு கம்யூனியனை வந்து நான் தைரியமா சாப்பிடுவேன்னு எத்தனை பேரால சொல்ல முடியுது? நமக்கே உள்ள தோணுது இல்ல சார். நிறைய பேரால கம்யூனியன் எடுக்கவே முடியல, எடுக்காம போயிடலாமான்னு யோசிச்சுட்டே இருக்கான். ஆனா பார்க்கறான், நான் ஒரு பத்து பேர் தான் இருக்கிறோம், நம்ம போனோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால ஏன் எடுக்கலன்னு வேற கேட்பாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்படியே குற்ற உணர்வோடு எடுக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? ஏன் இங்கேருந்து நல்ல வசனம் தானே ஆண்டவர் கொடுத்தாரு, நல்ல தேவன் தானே இருக்கிறாரு. புறஜாதியாரை விட மேன்மையான எத்தனையோ காரியங்களை வேதத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார். நாம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா கடவுள்களை விட மேலான தேவனிடத்தில் நாம் இப்பொழுது இருக்கிறோம். ஆனா புறஜாதியார் அவங்க கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டை கூட நாம் கொடுக்கறது இல்லை. அவன் கடவுளுக்கு அவன் எவ்வளவு உண்மையா இருக்கிறான்? எத்தனை பேர் பண விஷயத்துல உண்மையா இருக்கிறாங்க? எத்தனை பேர் குடிக்காம இருக்காங்க? எத்தனை பேர் சிகரெட் பிடிக்காம இருக்காங்க? எத்தனை பேர் சாந்த குணம் உள்ளவங்களா இருக்காங்க? புறஜாதியார்ல சொல்றேன். இங்க நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டோன்னு வந்துட்டோம். எத்தனை பேர்கிட்ட உண்மை இருக்குது? எத்தனை பேர்கிட்ட விட்டு கொடுக்குற சுபாவம் இருக்கு? கவனிச்சுக்கொள்ளுங்க. கனி கொடுக்கிற வாழ்க்கை இல்லாவிட்டால் இந்த தடவை கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? தோட்டத்தை விட்டு வருத்த மாட்டாரு, தோட்டத்தையே க்ளோஸ் பண்ணிடுவேன்ட்டு. தோட்டம் தூர்த்து போடப்படுவாங்க. சொல்றாரு பாருங்க அஞ்சாம் அதிகாரத்துல ஆறாவது வசனம் வாசிங்க.
அதை பாழாக்கி விடுவேன். அதின் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முட்செடியும் நெருஞ்சிலும் முளைக்கும். அதின்மேல் மழை பெய்யாதபடிக்கு மேகங்களுக்கும் கட்டளையிடுவேன் என்கிறார்.
எல்லாத்தையும் இப்ப இந்த வாட்டி தோட்டம் க்ளோஸ். போன தடவை காவல் காக்காதவன் ஒழுங்கா காவல் காக்காட்டி அவனுக்கான தண்டனை இது. இது இப்போ தோட்டத்துக்கான தண்டனை. இப்ப காவல் செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் மேல நீங்க எதுவுமே சொல்ல முடியாது. சபைகளுக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் பேசுற ஆவியானவர்கிட்ட பிரச்சனையே இல்லை, கேட்கிற நம்ம கிட்ட தான் பிரச்சனை இருக்குது. இப்ப இந்த தடவை பிரச்சனை எங்க வரப்போகுது? தோட்டக்காரருக்கு பிரச்சனை வராது. இந்த தடவை பிரச்சனை யாருக்கு வரப்போகுது? தோட்டத்துக்கு வரப்போகுது. எல்லாத்தையும் பாழாக்கி விட்டுருவாராம், அதன் வேலியை எடுத்துருவாராம். யார் வேணாலும், நான் எப்பவும் சொல்வேன், இந்த வசனத்துல ஒன்று இருக்கு, அழகா இருக்குது. உங்களுக்கு அந்த வசனத்தினுடைய விளக்கம் புரியும்னு நினைக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரத்துல அஞ்சாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனந்திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளைச் செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனந்திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதனிடத்தினின்று நீக்கிவிடுவேன்.
விளக்கு தண்டுனா என்ன? சபையிலேருந்து எதை எடுத்துருவாராம்? சபையிலேருந்து எதை எடுத்துருவாரு? உன் விளக்கு தண்டை நீக்கி விடுவேன். விளக்கு தண்டுனா என்ன? சகரியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் கடைசி ரெண்டு வசனம் வாசிங்க.
அதற்கு அவர், இவைகள் இன்னதென்று உனக்குத் தெரியாதா என்றார். ஆண்டவனே, எனக்குத் தெரியாது என்றேன். அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார்.
இந்த ரெண்டு விளக்கு தண்டு என்னது?
அது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றாம் நான்காம் அதிகாரத்தை நீங்க அப்புறமா வாசிச்சு பாருங்க. அங்கே ரெண்டு விளக்கு தண்டு இருக்கும், எண்ணெய் குழாய்கள் இருக்கும், எல்லாம் நிற்கும். இது வந்து ஒரு அந்த நாலாம் அதிகாரம் முழுக்க அப்படிதான் அதை பற்றி தான் இருக்கும். அந்த ரெண்டு விளக்கு தண்டுங்கிறது எதை குறிக்குது? சர்வ லோகத்துக்கு வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசி.
பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்குத்தண்டுகளும் இவர்களே.
யாரு? அதான் சகரியா நாலுல வாசிச்சோம். யாரை குறிக்குது? அபிஷேகம் பெற்றவர்கள், ஊழியக்காரங்களை குறிக்குது. அப்போ நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன்னிடத்திலிருந்து நான் விளக்கு தண்டை நீக்கி போடுவேன்னா என்ன அர்த்தம்? விளக்கு தண்டுனா யாரை குறிக்குது? அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரர்கள். நல்ல சபையில நல்ல வசனம் கொடுக்கும்போது அதை கேட்டு ஒரு கூட்டம் மனம் திரும்பாமல் கசப்பான கனிகளை கொடுத்தால் கர்த்தர் முதல்ல செய்யற விஷயம் என்ன தெரியுமா? அந்த வசனத்தை உங்களுக்கு கேட்கக்கூடாதபடிக்கு நிறுத்திடுவார். ஏன்னா கொடுத்த வசனத்துக்கு நீங்க என்னவா இல்லை, அதை நீங்க முதல்ல என்ன செய்யல, வாங்கி டைஜஸ்ட் பண்ணி அதுக்கான ரிசல்ட்டை நீங்க கொடுக்கல. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, இப்போ ரிசல்ட் கொடுக்காத இடத்துல நீங்க திருப்பி யோசி இது பண்ணிட்டே இருப்பீங்களா? நீங்க ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன்ஸே வரல, போய்கிட்டே இருக்குது, திருப்பி திருப்பி போடுவீங்களா? நல்ல அறிவு உள்ளவங்க அதை செய்வாங்களா? ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வாங்க, நானும் போட்டு போட்டு பார்க்குறேன், அதுல என்ன வரல, ரிட்டர்ன்ஸ் வரல, பேசாம அதை என்ன பண்ணிடு, க்ளோஸ் பண்ணிடு. ஒரு பிஸ்னஸ் இருந்தாலும் அதானே சொல்றோம், ஒரு அளவுக்கு நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணி பார்க்குறோம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணி பார்க்குறோம், அதில் ரிட்டர்ன்ஸே வரல, நஷ்டமாகிட்டே இருக்கு, ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், சரி அதை க்ளோஸ் பண்ணிருப்பா. அதை தான் இங்கே சொல்றாரு, ஒரு நல்ல ஊழியக்காரனை வச்சு உனக்கு நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், வசனத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், யாரை வச்சாவது உனக்கு நான் பேசிக்கிட்டே இருக்கேன், காரணம் உன்னை நேசிக்கிறபடினால. ஆனால் உன்னிடத்துல இருந்து என்ன இல்லை, அதுக்கு ரிட்டர்ன்ஸ் இல்லை, கசப்பான கனி என்ன இருக்குது, கொடுமை, முறைப்பாடு. ஆண்டவர் சொல்றாரு, இனிமேட்டு உங்ககிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது, ஒரு லெவலுக்கு மேல உங்ககிட்ட பேச முடியாது. முதல்ல தப்பு செய்யறான், ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் சவுல் செய்யறான். செஞ்ச உடனே யாரை அனுப்பி விட்டாரு? சாமுவேல் அனுப்பி விட்டாரு. அனுப்பி விட்டு சொல்றாரு, நீ செய்தது என்ன, தவறான காரியத்தை செஞ்சுட்ட. இப்போ உடனே அவன் என்ன செய்யறான், ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேன், நீங்க என்ன போவாதீங்க. உடனே சாமுவேல் சொல்றாரு, சரிப்பா இந்த விஷயத்துல கர்த்தர் இறங்கினார், உன் ராஜ்யபாரம் இருக்கும்னாரு. திருப்பி அடுத்த தப்பு, அடுத்த தப்பு, அடுத்த தப்பு, கடைசியா ராஜ்யபாரத்தை அவங்ககிட்ட இருந்து எடுத்து இன்னொருத்தங்கிட்ட கொடுத்துட்டார் கர்த்தர். ஒரு அளவுக்கு தான் கர்த்தர் உங்களோட கூட பேசிக்கொண்டே இருப்பார். மனம் திரும்பாத பட்சத்தில், அப்படிதான் சொல்லுது ரெண்டு அஞ்சு வெளிப்படுத்துற விசேஷம். மனம் திரும்பாத பட்சத்தில் இனி உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லப்பா, உன் விளக்கு தண்டை உங்ககிட்ட நான் தூக்கிட்டேன் விடு, இனிமேட்டு உனக்கு பேசுறதுக்கு நல்ல வார்த்தை கிடைக்காது. ஒரு சபையை வந்து கர்த்தர் கைவிடுறது எதில் தெரியும் தெரியுமா? நல்ல வார்த்தைகள் கொடுக்கறத அங்க நிறுத்திடுவார். ஃபர்ஸ்ட் ஆண்டவர் செய்யறது அங்கதான். நம்ம நேரத்தில் சொல்லுவோம் தெரியுமா, அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சுங்க, வேர்ட் ஆஃப் காட் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. இப்போ ஏன் இப்போ கொடுக்கிற காலத்துல நீங்க என்ன பண்ணல, அதை யூஸ் பண்ணிக்கல, யூட்டிலைஸ் பண்ணிக்கல, அதை அசட்டை, அதை அப்படியே சில ஊழியக்காரங்க உயிரை கொடுத்து ஊழியம் பண்ணுவாங்க, ரிசல்ட்டே இருக்காது. அவங்களே ஆண்டவர்கிட்ட போய் அழுவாங்க, ஆண்டவரே இவ்வளோ செய்கிறோம், இந்த ஜனங்களுக்குள்ள என்ன இல்லை, ரிசல்ட் இல்லை. ஆண்டவர் பொறுத்து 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 பார்ப்பார். ஒரு நாள் வரைக்கும் சொல்லி சொல்லி பார்ப்பார். கொஞ்ச நாள் வரைக்கும் சவுல்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தாரு, விட்றா அப்படின்ட்டார். இவனுக்கு பதிலாக வேற ஒருத்தனை செலக்ட் பண்ணு அப்படின்னாரு. அவன் யார் தெரியுமா? சொன்ன உடனே முழங்கால் போட்டு மனம் திரும்பிடுவான் தாவீது. யாராவது போயிட்டு தீர்க்கதரிசி போயிட்டு நீயே அந்த மனுஷன், ஆமா நான் தான் அந்த மனுஷன்றான். அவன்கிட்ட துணிகரம் கிடையாது. இப்ப கர்த்தர் சொல்றாரு, உன் ராஜ்யபாரம் நிலைத்திருக்கும். ஏன்? இவனும் தப்பு செய்யறவன் தான், அவனும் தப்பு செய்யறவன் தான். ஆனா அவன் என் வார்த்தையை கேட்டும் கீழ்ப்படியாதவன், இவன் என் வார்த்தையை கேட்டு சரி பண்ணி கொண்டவன். இன்னைக்கு ஆண்டவர் திருப்பி எனக்கு சொல்லி கொடுத்தா அதுதான். நாம தப்பு செய்யாதவங்கன்னு கர்த்தர் சொல்லல, செய்யற தப்பை உணர் கர்த்தர் உணர்த்தும் போது மனம் திரும்புறமாங்கிறதான் கேள்வி. இங்க ஊழியக்காரனோ விசுவாசியோ, nobody is perfect in this world. சபை என்பது பர்ஃபெக்டா இருக்கிறவர்கள் நிறைந்திருக்கிற இடம் அல்ல, பர்ஃபெக்ட் ஆக விரும்புகிறவர்கள் நிறைந்திருக்கிற இடம். எல்லாருக்கும் இங்க குறைகள் இருக்கும். நம்ம பர்ஃபெக்ட் ஆகி குறையே இல்லாம இயேசுநாதர் மாதிரி மாறிட்டோம்னா சர்ச்சில் எதுக்கு இருக்க போறோம்? நம்மள தான் பரலோகத்துக்கு கூட்டு போயிருவாரு. எவரை கொண்டும் கர்த்தர் பேச வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இப்ப நீங்க அவர் செய்தியை கேட்க விடாத போது இப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த ஆளுக்கு விரோதமா பேசும்பொழுது கர்த்தர் பார்ப்பாரு, சரி இந்த ஆள் பேசினா இவங்க கேட்க மாட்டாங்க, எதுக்கு அப்புறம் இந்த ஆள் இங்க வைக்கணும்? விளக்கு தண்டை நீக்கி விடுவேன், அவ்வளவுதான். இதான் இன்னைக்கு கசப்பான கனிகளை கொடுக்கிற சபையினுடைய நிலைமை. இஸ்ரவேல் ஜனங்களோட பேசிக்கிட்டே இருக்காரு நாற்பது வருஷம். பேசுறார் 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 பேசுறாரு. ஆனா அவன் மனம் திரும்புற மாதிரி தெரியல. ஒரு இடத்துல கர்த்தர் சொன்னாரு, இவனை இவங்க அத்தனை பேரும் செத்து போவான், இவன் இவனுடைய சந்ததி மட்டும் உள்ளே போகும். ஏன்? கொடுத்த வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாத கூட்டம். இன்னைக்கு அப்படி ஒரு கசப்பான கனிகளை கொடுக்கக்கூடியதான நிறைய திராட்சை குலைகள் இங்கே இருக்கிறது. திராட்சை தோட்டம் என்பது கர்த்தருடையது, அது உள்ள நடப்பட்ட குலைகள் என்பதுதான் நீங்களும் நான். அதில் ஆண்டவர் நீர் பாய்ச்சி எவ்வளவோ நமக்கு செஞ்சு பார்க்குறாரு, எவ்வளவோ காரியங்கள் சொல்றாரு. கடைசியில் என்ன ஆச்சான் தெரியுமா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரத்துல அஞ்சாவது வசனம் வாசிங்க.
இப்போதும் நான் என் திராட்சத் தோட்டத்துக்குச் செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன். அதன் வேலியை எடுத்துப் போடுவேன், அது மேய்ந்து போடப்படும். அதன் அடைப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போம். அதை பாழாக்கி விடுவேன். அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முட்செடியும் நெருஞ்சிலும் முளைக்கும். அதின் மேல் மழை பெய்யாதபடிக்கு மேகங்களுக்கும் கட்டளையிடுவேன் என்கிறார்.
கடைசியில் என்ன நடந்துச்சு தெரியுமா? இப்போ அந்த சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் சிதறடிக்கப்பட்டது. இஸ்ரவேல் தேசம் என்னவாச்சு? சிதறடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் அவங்களை விட்டு தேசம் போயிடுச்சு.
கிபி எழுபதுல போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் திரும்பி வந்துச்சு. யோசித்து பாருங்க, கர்த்தர் கொடுத்த தேசம் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினது, ஈசாக்கு யாக்கோபுக்கு வாக்கு பண்ணினது, மோசே ஆசைப்பட்டு பார்த்த தேசம், கர்த்தர் கொண்டு வந்து நாட்டின தேசம். உங்கள் தேவனாய் கர்த்தர் என்று உங்களை நாட்டினார்னு இருக்கு. நாட்டின தேசம், அவ்வளவு கர்த்தர் விசேஷமா உண்டாக்கின தேசம். கடைசியில வசனம் சொல்லுது தூர்த்து போடப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் பாலைவனமா கடந்துச்சு. காரணம் என்ன? கர்த்தர் கொடுத்ததை அசட்டை பண்ணினவர்கள்.